திருமயத்தில் சிவ கணேசன் நினைவாக சிலம்பு தகுதி பட்டயம் வழங்கும் விழா.
இது அனுமன் நிலை, அனுமன் போவார்ல அப்படின்னா
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அலுவலக வளாகத்திற்குள் மறைந்த சிவ கணேசன் அவருடைய நினைவாக சிலம்பு பள்ளியில் தகுதி பட்டயம் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் நிறுவனர் அகத்யா ஞானம், சிவகணேசன், புதல்வி அகத்யா, மாவட்ட துணைத் தலைவர் அசோக், RSP doctor Rajasekara Pandian, மாவட்ட செயலர் சத்தியமூர்த்தி, திருமயம் வட்டாட்சியர், சிலம்பு விளையாட்டு வீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுகை வரலாறு செய்தியாளர் எம். சிங்காரம்.
இப்போ நீங்கள் வந்து கற்றுக்க முடியாத சூழ்நிலை நமக்கு குழந்தை கொடுத்துருக்காரு. அதனால அவர் கண்டிப்பாக உங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பாரு. அப்பா அம்மாவுக்கும் நம்மளோட அமைப்புக்கும் எங்கள் மாதிரி ஆசானுக்கும் பேர் வாங்கி கொடுப்பாரு. பிள்ளைங்களை படி பண்ணி தொந்தரவு பண்ண வேணாம், அவங்க படிப்பாங்க. அவங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு வந்து நிற்கிறான்னா கண்டிப்பாக அதில் ஈடுபாடு இல்லாமல் வந்து நிற்க முடியாது. ஈடுபாடு இருக்குது. நம்ம கேட்கக்கூடியது அவங்ககிட்ட ஒன்று ஒன்று நல்லா படிக்கணும், அம்மா அப்பாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும், நம்ம அகாடமிக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்.